ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக எண்ணாகமத்தின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தின் மையப்பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களுக்குள்ளே இருக்கிற கர்த்தரை அசட்டை பண்ணினீர்கள். உங்களுக்குள்ளே இருக்கிற கர்த்தரை அசட்டை பண்ணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் எவ்வளவோ அற்புதங்களை செய்தார். அவர்களை தன்னுடைய சொந்த ஜனமாக நேசித்து அவர்களுக்கு எவ்வளவோ உதவி செய்தார். அடிமைத்தனத்தில் இருந்த அவர்களை மீட்டு கொண்டு வருவதற்காக எவ்வளவோ பிரயாசப்பட்டு அவர்களை எத்தனை கடினமான பாதைகள், இக்கட்டான சூழ்நிலைகள்லாம் உதவி செய்து அவர்களுக்கு பரலோகத்தின் மன்னாவை, தூதர்களின் அப்பத்தை அவர்களுக்கு புசிக்க கொடுத்து, அவர்கள் கேட்கிறதையும் அவர்களுக்கு கொடுத்து, அவர்கள் என்ன விரும்பினார்களோ அதையும் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை அப்படி நேசித்து வழிநடத்தி வந்தார். ஆனால் அவர்களோ கர்த்தரை அசட்டை பண்ணினார்கள் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை நேசிக்கிறோம், ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார். ஆண்டவர் நம்மை நேசிப்பதனாலே நமக்குள்ளே வந்து வாசம் பண்ண விரும்புகிறார். அவரை வாங்க ஆண்டவரே என் உள்ளத்துல வந்து வாசம் பண்ணுங்க என்று சொல்லி அழைத்து அவரை நாம் ஏற்றுக்கொண்ட பிற்பாடு அவரை நாம் அசட்டை செய்வோமே ஆனால் அவருக்கு அது எவ்வளவு வேதனையாக இருக்கும். அவரை நாம் வேதனைப்படுத்துவோமே ஆனால் அவர் எந்த அளவு துக்கப்படுவார் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு நபர் உங்கள் வீட்டுக்கு வருகிறார், உங்கள் வீட்டிலே தங்கியிருக்கிறார், உங்களுக்கு மிகவும் பிரியமானவர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஒரு நாள், 2 நாள், 3 நாள் ஆகிறது. அதுக்கப்புறம் உங்களுடைய நடவடிக்கைகள் சற்று வித்தியாசமா இருக்கிறது. அதாவது அவர் உங்களோடு இருப்பதை நீங்கள் விரும்பாதவர்கள் போல நீங்கள் கிரியை செய்கிறீர்கள். அவரை சரியாய் கவனிப்பதில்லை, அவரிடத்தில் பேசுவதில்லை, நல்ல ஆகாரங்கள் கொடுப்பதில்லை, அவர்களோடு அவர் நேரத்தை செலவிடுவதில்லை, அவர்களை நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த நபருக்கு எவ்வளவு வேதனையாக இருக்கும். அவரோ ஆதரவின்றி நீங்கள் உங்களிடத்தில் வந்தால் சமாதானம் இருக்கும், நிம்மதி இருக்கும், அமைதி இருக்கும் என்று சொல்லி உங்களிடத்தில் வந்திருக்கிறார். ஆனால் நீங்கள் அவரை அலட்சியப்படுத்துவீர்களே ஆனால் அவருடைய உள்ளம் எவ்வளவு வேதனைப்படுமோ, அதே போலதான் நமக்குள் வாசம் பண்ணுகிற கர்த்தரை நாம் அசட்டை பண்ணாமல் இருக்க வேண்டும். அநேக சூழ்நிலைமைகளிலே ஆண்டவர் நமக்குள்ள இருக்கிறதை நாம் கண்டுகொள்ளாதவர்கள் போல தவறான வழிகளில், துன்மார்க்கமான பாதைகளில், அவருக்கு பிரியமில்லாத செயல்களை செய்து ஜெபிக்காமல், வேதம் வாசிக்காமல், அவரை தேடாமல், ஆலயங்களுக்கு ஒழுங்காக செல்லாமல், அவருடைய வழிகளின்படி நடவாமல் அவரை அசட்டை செய்கிறோம். இதனால் தேவன் நம்மேல் பிரியமாய் இருக்கவே முடியாது. தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளவே முடியாது. அன்பானவர்களே, எனவே நமக்குள் வாசம் பண்ண விரும்புகிற ஆண்டவரை அலட்சியப்படுத்தாமல் அவரை மனப்பூர்வமாய் நேசித்து அவரோடு கூட நம்முடைய நேரத்தை செலவிட்டு அவருக்காக வாழ்ந்து அவர் சொல்கிற கட்டளையின்படியெல்லாம் நாம் கை கொள்வோமேயானால் நிச்சயம் அவர் நடத்துகிற வழி நல்ல வழியாகத்தான் இருக்கும். ஜீவ பாதையிலே நம்மளை நடத்தி நம்மளை சரியான ஆசீர்வாதத்திற்குள் கொண்டு செல்வார். எனவே நம்முடைய வழிகளை அவருக்கு விட்டு கொடுப்போம். அவர் நமக்குள்ளே இருக்கிறார். அவரை கனப்படுத்திக் கொள்ளுங்கள், அவரை நேசியுங்கள், அவரை அலட்சியப்படுத்தாமல் அவரை துக்கப்படுத்தாமல் இருங்கள். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் தொடர்ந்து இருந்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீர் எத்தனையோ நன்மைகளை செய்தும் அவர்கள் உம்மை அலட்சியப்படுத்தினார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நாங்கள் உம்மை அசட்டை செய்யாதபடிக்கு, உம்மை அற்பமாய் எண்ணாதபடிக்கு, உமக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ, உம்மை நேசித்து வாழ, உம்முடைய கட்டளைகளின்படி வாழ நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எல்லா ஆபத்துக்கும் சூழ்ச்சிக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a blessed day.